தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குளச்சல் ஹலீமத்து சஅதியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய தலைவரும் கீழக்கரை சையது ஹமீதா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியருமான அருமை சகோதரர் மௌலவி அப்துல் ரஸாக் சிராஜி ஃபாதில் அஹ்சனி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
الحمد لله، الحمد لله الذي هدانا سواء الطريق وجعلنا التوفيق خير رفيق، والصلاة والسلام على من أرسله هدى وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى: قل رب زدني علما. قال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. அருமையான அல்லாஹ்வின் அடியார்களே, மேடையிலே வீற்றிருக்கும் உலமா பெருமக்களே, நிர்வாக பெருமக்களே, தாய்மார்களே, கோட்டார் மாநகரில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குமா? அல்ஹம்துலில்லாஹ், 4 ஆண்டுகளுக்கு முன்னால் இவ்வூரை வந்து சந்தித்த பொழுது இதற்காக எல்லா விதமான ஒத்துழைப்பையும் நம்முடைய மாவட்ட ஜமாத்துலமாவுடைய பொருளாளரான ஹஸ்ரத் அவர்கள் தாராளமாக செய்யலாம், சுன்னத்து ஜமாத்திற்கு ஒரு புது புத்துணர்ச்சியை நாம் கோட்டாரிலே உருவாக்கலாம் என்ற ஹஸ்ரத்துடைய பிந்துணர்ச்சியால் அல்ஹம்துலில்லாஹ் 4 ஆண்டுகளை கடந்து பட்டமளிப்பு விழாவிற்காக தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த பெண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் எங்களுடைய அறக்கட்டளையுடைய தலைவர் ஷரஃபுத்தீன் அஸ்ஹரி ஹஸ்ரத் அவர்கள் மிக தெள்ளத் தெளிவாக சொன்னார்கள். இந்த இல்மிற்கு முன் சென்ற பெண்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று சொன்னால், ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன். சயீத் இப்னுல் முஸய்யிப் ரலியல்லாஹு அன்ஹு கிபாரு தாபிஈன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்களிலேயே கல்வியை கற்ற மிகப்பெரிய இல்முக்கு சொந்தக்காரரான சயீத் ரலியல்லாஹு அன்ஹு மதீனா பள்ளியிலேயே தரசு நடத்தும் பொழுது தன்னை சுற்றி மிகப்பெரிய கூட்டம் இருக்கும்.
மிகப்பெரிய கல்விமான்கள், அரசர்களுடைய பிள்ளைகள் கூட சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மஜ்லிஸிலேயே இல்மு படிப்பதற்காக வருவார்கள். அப்படி அப்துல் மலிக் பின் மர்வான் என்று சொல்லக்கூடிய அரசருடைய மகனும் சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அவையிலேயே அந்த மஜ்லிஸிலேயே இல்மு கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். சயீத் பின் முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒரு மகள் இருக்கின்றார். சயீத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகளுக்காக வேண்டி மணமகனை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே தான் அப்துல் மலிக்குடைய மகனான அரசருடைய புதல்வன் தன்னுடைய மஜ்லிஸில் இருக்கின்றார். கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர். அவர்களுக்கு தன்னுடைய மகளை திருமணம் முடித்துக் கொடுக்கலாம் என்று தீர்மானிக்கின்றார். திருமணம் நடக்கின்றன. 3 தினங்கள் கழிந்து அரசருடைய மகன் தன்னுடைய மனைவிடத்திலே அனுமதி கேட்கின்றார். 3 நாட்கள் ஆகிவிட்டது. சயீத் இப்னு முஸையிபுடைய அறிவை கேட்காமல் அந்த இல்மை எனக்கு கேட்க வேண்டும், அதன் மீது எனக்கு மிகப்பெரிய ஆவல் இருக்கிறது, ஆகையால் மதீனா பள்ளியிலே சயீதுக்கு முன்னால் நான் ஒரு மாணவராக அமர வேண்டும் என்று ஆவலுடன் மனைவியிடம் அனுமதி கேட்கின்றார்கள் புதுமாப்பிள்ளை. உடனேயே சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் சொல்லுகின்றார்கள், நாமெல்லாம் அப்படியே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, நம்முடைய உடலெல்லாம் புல்லரிக்கக்கூடிய அளவிற்கு சொல்லுகின்றார்கள், உஅல்லிமுக இல்ம சயீத். ஒரு பெண் சொல்லுகின்றார், சயீத் ரலியல்லாஹு அன்ஹு எந்த கல்வியை உங்களுக்கு கற்றுத் தருகிறாரோ அதே கல்வியை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன் என்று சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இல்மிலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் நம்முடைய முன்னோடியான பெண்கள். ஆக கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய சையதுமார்கள், நம்முடைய உலமா பெருமக்களுடைய தலைவர் வருகின்றார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். ஆகையால் அருமையான பெண்களே, ஆக சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் எந்த அளவுக்கு கல்வியிலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள், அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் தீனுடைய அடிப்படை விஷயங்கள் நம்முடைய பெண்களுக்கு தெரிந்தாக வேண்டும் என்ற நன்னோக்கிலேயே இளம் உலமாக்களால் உருவாக்கப்பட்ட கல்வி ஸ்தாபனம் தான் இந்த ஹலீமத்து சஅதியா. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து நாள் வரை லில்லாஹி ஃபில்லாஹி அல்லாஹுவிற்காக வேண்டி ஹித்மத் செய்யக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.